வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
எந்த காற்றின் அலாவலில் மலரிதழ்கள் விரிந்திடுமோ?
இந்து? ஆ சொல்லு பூஜா, என்னாச்சு? ஆ ஒன்றும் இல்லையே. ஹே, என்கிட்டே மறைக்க பார்க்குற பாத்தியா? இவ்வளோ நேரம் அமைதியாக எதை பற்றியோ யோசிச்சுட்டு இருந்த, அதுவும் பார்க்க சோகமாக வேற தெரியுற. கேட்டால் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற. என்னாச்சு இந்து? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. ஹே பூஜா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், நார்மலாக தான் இருக்கேன். <laughs> இப்படி சிரிச்சு போலியா நடிக்கலாம்னு நினைக்காத இந்து. சொல்லு, என்னாச்சு? எதுக்கு ஒரு மாதிரி அமைதியாக உட்காந்துருக்க? ஹே பூஜா, நான் தான் சொல்கிறேன்ல, ஒன்றும் இல்லைப்பா. இந்து, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா? என்ன? நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். ஒருத்தவங்க ரொம்ப சோகமாக சேடாக அமைதியாக உட்காந்து எதை பற்றியோ திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது யாராவது போய் அவங்க கிட்ட கேட்டோம்னா ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு காரணம் அவங்க ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்காங்க, ஏதோ வெளியில் சொல்ல முடியாத வலியை உள்ள அடக்கி வச்சிருக்காங்கன்னு அர்த்தமா? இப்போ நீ சொல்லு, நீயும் ஒன்றுமே இல்லைன்னு தானே சொல்கிற? அப்போ உனக்குள்ள ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு, ஆனால் அதை வெளியில சொல்ல மாட்டேற, அப்படித்தானே? இங்க பாரு இந்து, உனக்குள்ள ஏதோ எமோஷனல் பெயின் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அதை நீ என்கிட்ட ஷேர் பண்ணு. <laughs> ஏய் பூஜா, ஏதேதோ புக்கு படிச்சுட்டு வந்து அதே மாதிரி ரியல்லையும் நடக்கும்னு எதிர்பார்க்குறியோ? <laughs> நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நீ ஃப்ரீயாக விடு. ஆமாம், நீ என்ன இந்த பக்கம்? நான் இந்த பக்கமாக என் ரூமுக்கு தான் போயிட்டு இருந்தேன். அப்புறம் தான் உன்னை பார்த்தேன். இப்படி பால்கனியில் உட்காந்து வானத்தை வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கியே, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். சரி, நீ பேச்சு மாத்தலாம்னு நினைக்காத. இப்போ நீ எனக்கு சொல்லித்தான் ஆகணும். எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க? நீ சொல்ல மாட்ட, நானே கேட்குறேன். என்ன, உனக்கும் சஞ்சய்க்கும் எதுவும் பிரச்சனையா? சொல்லு இந்து, எதுக்கு இப்படி மௌனமாவே இருக்க? எனக்கே தெரியல பூஜா, இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. சஞ்சய் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என் கூட தான் இருந்தான், நல்லா தான் இருந்தான், நல்லா ஜாலியாக பேசினான். ஆனால் ஈவினிங் வீட்டுக்கு வந்து ஏன் அப்படி நடந்துக்கிட்டான்னு எனக்கு இன்னும் புரியவே இல்லை. அப்போ உனக்கும் சஞ்சய்க்கும் எந்த சண்டையும் வரலையா? அதான் இல்லைன்னு சொல்கிறேன்லடி. அவனை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலடி. காலையிலேருந்து என் கூட சந்தோஷமாக தான் பேசிகிட்டு இருந்தான். நான் கேட்டப்போ கூட உடனே போகணும்னா கூட ஓகே தான், நீ சொன்னா எனக்கு ஓகே, நாளைக்கே கூட குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு கூட சொன்னான். ஆனால் வீட்டுக்கு வந்து அப்படியே மாற்றி பேசிட்டான். என்னால் புரிஞ்சிக்கவே முடியல பூஜா.
நீ பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவருக்கு ஏதாவது ஒர்க் ப்ரெஷராக இருக்கும்னு தோணுதுடி. நீ எதுக்கு அவர்கிட்ட பேசி பாரு. இல்லை, நான் அவன்கிட்ட பேசுறதா இல்லை. நேரத்துக்கு நேரம் மாறி மாறி பேசுகிறான். அவன்கிட்ட போய் நான் என்னத்தை கேட்க? நான் அவன்கிட்டலாம் எதுவும் கேட்க போகிறது கிடையாது. ஹே என்னப்பா நீ எப்படி பேசலாமா? நம்ம சஞ்சய் பற்றி உனக்கே நல்லா தெரியும்ல. அவர் காலையில் உன்கிட்ட இப்படி சொல்லிட்டு இப்போ வேற மாதிரி பேசுறாருன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கும். இந்து, நீ அவர்கிட்ட பேசினா தானே அது தெரியும். போ, இப்போ அவர் ரூம்ல தானே இருப்பாரு, போய் அவர்கிட்ட பேசிட்டு வா போ. இல்லை பூஜா, மேலும் மேலும் இதை பற்றி பேசி எங்களுக்குள்ள சண்டை பெருசாயிருமோ என்னமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் சஞ்சய் பார்க்காம இருக்கதான் நல்லது. இங்க பாரு இந்து, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓப்பனாக பேசினாதான் புரியும். பேசாம ஆளாளுக்கு ஒன்று ஒன்று நினச்சிக்கிட்டிங்கன்னா அப்புறம் எப்படி இந்த பிரச்சனை சரியாகும்? எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ போய் சஞ்சய் கிட்ட பேசுறது தான் கரெக்டாக இருக்கும். நீயே பார்த்தல ஹாலில் எல்லாரும் முன்னாடி அவன் எப்படி கத்திட்டு போனான்னு. அத்தனை பேர் இருக்காங்கன்னு கூட யோசிக்கல. ஏன் பொறுமையா சொல்லியிருக்கலாம்ல. சரி, அவர் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. அதுக்காக நீ இப்படி பேசாம அமைதியா ஒதுங்கி வந்துட்டா பிரச்சனை சரியாயிருமா சொல்லு? போ, நீ போய் சஞ்சய் கிட்ட பேசு, முடிஞ்சா சண்டை கூட போடு. <laughs> காதல்ல சின்ன சின்ன சண்டைகளும் சுவாரஸ்யமா தான் இந்து இருக்கும். போ, போய் முத சஞ்சய் கிட்ட பேசு. அவன்கிட்ட பேசணும்னு தான் எனக்கும் தோணுது. ஆனா எப்படி போய் பேசணும் தான் ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்கேன். <laughs> ஏய், இப்ப எதுக்கிட்ட நீ இப்படி விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்க? நான் என்ன காமெடியா பண்ணிட்டு இருக்கேன்? <laughs> சாரி சாரி. ஏண்டி எதுவுமே யோசிக்கல, ஒண்ணுமே இல்லைன்னு சொன்ன. <laughs> இப்ப கேட்டா சஞ்சய் கிட்ட எப்படி பேசுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்ற. அதுவும் ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்காங்களாமா. <laughs> இங்க பாரு இந்து, இதுக்கெல்லாம் யோசிக்கலாமா? போ, உன்னோட சஞ்சய் கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா என்ன? ஆ, அதெல்லாம் தெரியும் தான். ஆனாலும் ஆனாலும் என்ன ஆனாலும்? <laughs> ஆ, மேடம்க்கு ஈகோ தடுக்குதோ? சேச்சே, ஈகோலாம் கிடையாது எனக்கு ஒன்றும். ஆனால் அவன் தானே கத்திட்டு போனா, அப்போ அவன் தானே ஃபர்ஸ்ட் வந்து பேசணும். <laughs> இதுக்கு பேர் தான் ஈகோன்னு சொல்லுவாங்க. மறுபடி மறுபடி அப்படி சொல்லாதடி, எனக்கு ஒன்றும் ஈகோ கிடையாது. அப்ப சரி, போ, போய் பேசு. உனக்கு ஈகோ இல்லைன்னு தானே சொல்ற, அப்ப நீ போய் ஃபர்ஸ்ட் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? இதுல ஒரு தப்பும் இல்லதான். ஆனா சோ என்னோட ஃபீலிங்ஸ் உனக்கு புரியவே மாட்டேங்குதுடி. எப்படி அவன்கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு புரியல. அதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றேன்ல. நீ ஒரு ரூமுக்கு போ, நானே கொஞ்ச நேரம் கழிச்சு போய் அவனை பார்த்துக்கிறேன். அதெல்லாம் முடியாது, நீ இப்பயே கிளம்பு. உன்னை நான் இப்படியே விட்டுட்டு போனேன்னு வையி, நீ விடிய விடிய யோசிச்சுக்கிட்டே இந்த இடத்துலயே கூட உட்காந்துருப்ப. உன்னெல்லாம் நம்பவே முடியாதுடி. முத எந்திரி, எந்திரிச்சு போய் சஞ்சய் பார்க்க போ. கிளம்பு கிளம்பு, எந்திரி.
நீ வேற ஏண்டி என்னை குழப்பிக்கிட்டே இருக்க? எனக்கே ஒரே பதட்டமா இருக்கு. அவன்கிட்ட போய் பேச எனக்கு ஒரு மாதிரி இருக்கு பூஜா. அவன் பாட்டுக்கு திரும்ப கோவத்துல கத்திட்டானா? அவன் கத்துனா நீயும் கத்து, இல்லைன்னா இறங்கி போ. ரெண்டுல ஏதாவது ஒன்று பண்ணுவீல. அதெல்லாம் தானா வந்துடும். எந்திரி. சரி சரி, நானே போறேன், விரட்டாதடி. அப்பாடா, சிரிச்சிட்டியா? இப்பதாண்டி என் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. போ, போய் சஞ்சய் பார்த்து பேசிட்டு வா, உன் மனசும் நிம்மதியாயிரும். அப்படிங்கிற? ஆமாங்கிறேன். சரிடி, அப்ப நான் போறேன். அந்த வேலை முடிஞ்சிச்சு, நம்மளும் கிளம்புவோம்.
டேய் சஞ்சய். டேய் நான் உன்கிட்ட தான்டா பேசுறேன். டேய் காது கேக்குதுடா, சொல்லு. ரொம்ப தாண்டா பண்ற. டேய் எப்ப பாரு எதுக்குடா இந்த லேப்டாப்பே கட்டி அழுதுட்டு இருக்க? டேய் கிரிஷ், இதே வார்த்தையை வேற யாராவது கேட்டிருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லுவேன். ஆனா எல்லாம் தெரிஞ்சு நீயும் கேக்குற பாரு. வேணாண்டா, என் வாயை கலராத, பேசாம ஓடி போயிரு. இப்ப இவ்வளவு அவசரமா பாக்குற அளவுக்கு என்ன உனக்கு தலை போற வேலை இருக்கு? ஆ சொல்லுடா. டேய் நீ சுயநினைவோட தான் பேசுறியாடா? நம்ம மும்பை ப்ராஜெக்ட் என்ன ஆச்சுன்னு உனக்கு தெரியும்ல? அது ரிட்டர்ன் வந்திருக்குடா. எல்லாத்தையும் சரி பண்ணணும். நாளைக்கு காலையிலுக்குள்ள அவங்களுக்கு மெயில் பண்ணணும். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இப்படி பேசுற? ஓ, அந்த மும்பை ப்ராஜெக்ட் சரி பண்ணிட்டு இருக்கியா? நான் மறந்தே போயிட்டேன்டா. ஆ மறப்படா மறப்ப, என்ன பண்றது? இப்பெல்லாம் நீ வேலையை விட யூடியூப்ல தானே அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்க. சாரிடா மச்சான். டேய் கிறிஸ், சாரிடா, ஏதோ கோவத்துல பேசிட்டேன். உனக்கே தெரியும்ல நான் வேலைன்னு வந்துட்டா எவ்வளவு சின்சியரா இருப்பேன்னு உனக்கே தெரியும். இந்த மும்பை ப்ராஜெக்டை நீ செக் பண்ணிட்டு ஓகே பண்ணிருக்கலாம்ல. எனக்கு அதான்டா உன் மேல கோவம். I am really சாரிடா, உன்னை ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டேன்ல. I am very sorry. சேச்சா, அதனாலலாம் ஒன்றும் இல்லைடா. நீ உண்மையை தானே சொன்ன. இனிமேல் நான் ஒர்க்கில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன்டா. I am sorry. டேய் நான் தான் சாரி கேட்டுட்டேன்ல, திரும்ப எதுக்குடா மூஞ்ச உம்முன்னு வச்சிருக்க? சரி இங்க வா, எனக்கு ப்ராஜெக்ட் பண்ண ஹெல்ப் பண்ணு. டேய் அது இருக்கட்டும்டா, நான் கூட சரி பண்ணி தரேன். நான் அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா. என்ன சொல்லணும்? கீழே இந்துக்கிட்ட ஏன் அவ்வளோ கோவமா பேசிட்டு வந்த? ஆ அத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி நீ அவ்வளோ கோவப்படணும்னு அவசியமே இல்லையடா. ஜஸ்ட் உன்னோட ரீசனை மட்டும் பொலைட்டா எடுத்து சொல்லியிருக்கலாம்ல, எதுக்கு அவ்வளோ கோவமா பேசுன? டேய் அதை பத்தி இப்ப பேசிட்டு இருக்காத, எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல. என்ன இன்ட்ரெஸ்ட் இல்லையா? அச்சோ, இந்து வந்திருக்காளே, இவன்ட்ட எப்படி சொல்றது? டேய் மச்சான். டேய் நான் தான் அவளை பத்தி பேசாதன்னு சொல்றேன்லடா. எப்ப பாரு இந்து இந்து இந்துன்னு.
அச்சச்சோ, டேய் வாய மூடுடா. டேய், இன்னொரு வரைக்கும் எதுக்கு அப்படி பேசுன எதுக்கு அப்படி பேசுனேன்ட்டு இப்ப வாய மூடுனா நான் அமைதியா இருக்கணுமா? டேய், வர வர நீயும் அவ கூட சேர்ந்து ஐயோ ஒரு தினுசா நடந்துக்கிறடா. மவனே, உனக்கு உன் வாய் தாண்டா மொத எதிரி. You proceed. டேய், நீயே கேளுடா இந்த நியாயத்தை. மதியானம் ஆபீஸ்ல அவ கூட பேசிட்டு இருந்தேன். அப்போ நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஒரு சந்தோஷத்துலன்னு வச்சுக்கோயேன், அந்த சந்தோஷத்துல சொன்னேன், நீ சொன்னா என்னம்மா உடனே பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டுட்டேன்டா. அதை பிடிச்சுக்கிட்டா. அங்க பிடிச்சாலாம் சரி ஓகே, அதை இப்ப வந்து எல்லாரும் முன்னாடி அந்த கேள்வி கேட்கலாமா? நான் தான் சொல்றேன் நாளைக்கு போக முடியாதுன்னு, என்னையே எதிர்த்து ஆப்போசிட்டா கேக்குறா. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? நீயே சொல்லு. இனி நான் எங்க சொல்றது, அதான் நீயே எல்லாத்தையும் சொல்லிட்டியே. டேய், என்ன குற்றவாளி மாதிரி எத்தனை கேள்வி கேட்ட, இப்ப நான் எவ்வளவு பதில் சொல்றேன், எனக்கு என்ன மங்குனி மாதிரி நிக்கிற? பதில் பேசுடா, எல்லா தப்பும் அவ மேலதானே?
ஆமா, எல்லா தப்பும் என் மேலதான்.
<laughs> இனி நான் பேசவே தேவையில்லடா மச்சான், அவளே பேசுவா, நீ கேட்டுக்கோ. நான் வரட்டா? டேய் பாவி, இப்படி கோர்த்து விட்டுட்டு போயிட்டானே. ஐயோ, இவ எப்படி நிக்கிறா? பின்னாடி எப்போ வந்து நின்னா? கூடவே இருந்து குழி தோண்டி பதிச்சுட்டானே. இப்ப நான் இவகிட்ட என்ன பேசுறது? மனசை இரும்பாக்கிக்கிட்டு சமாளிடா சஞ்சய்.
உங்களதான்.
இத வந்துட்டேன். விடவா போற? சிக்கிட்டேன், இனி செதைச்சு எடுத்துருவாடா.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க. அங்கிட்டு திரும்பி என்ன வாய்க்குள்ளேயே முணங்கிட்டு இருக்கீங்க?
இந்து, ஹே பூஜா, நீ என்னடி இங்க? ஆமா, இந்து எங்க?
அது இப்பதான் ஹரி இந்து சஞ்சய் பார்க்க சஞ்சய் ரூமுக்கு போயிருக்கா.
ஓ, சஞ்சய் ரூமுக்கு போயிட்டாளா? நான் கூட எங்க மூஞ்சி தூக்கிட்டு இங்கே உட்காந்துருப்பாளோன்னு நினைச்சேன்.
அவ எங்க அவளா போனா? இப்ப நான் தான் பேசி சமாதானப்படுத்தி சஞ்சய் ரூமுக்கு அனுப்பி வச்சிருக்கேன். இல்லைன்னா அவ பாட்டுக்கு இங்கே தான் உட்காந்துருப்பா. என்ன செய்யறது ஹரி, நீயே சொல்லு. எதுனாலும் பேசினா தானே பிரச்சனை தீரும். பேசாம இப்படி மனசுக்குள்ளேயே வச்சிருந்தா எப்படி அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை சரியாகும்? நீயே சொல்லு.
ஓ அப்படியா மேடம், இந்த அட்வைஸ்லாம் அடுத்தவங்களுக்கு மட்டும்தானா, உங்களுக்கெல்லாம் கிடையாதா?
என்ன சொல்ற?
ஏன் நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியலையா பூஜா?
ஹரி, எனக்கு கீழே ஒரு வேலை இருக்கு, நான் அப்புறமா வந்து உங்ககிட்ட பேசுறேன்.
அதெல்லாம் முடியாதுடி, இன்னைக்கு நீ என்கிட்ட பேசித்தான் ஆகணும். என்ன உன்னோட அட்வைஸ்லாம் அடுத்தவங்களுக்கு மட்டும்தானா? ஏன் உனக்கு அது கிடையாதா?
இப்ப ஹரி என்கிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறான்? அச்சச்சோ, என்னால ஒன்றும் சொல்ல முடியாது ஹரி, என்னை வற்புறுத்தாத.
என்னடி அமைதியாயிட்ட? சொல்லு. மனசு விட்டு பேசணும்னு சொல்றியே, உன் மனசுல இருக்கத நீ எனக்காவது என்கிட்ட ஓப்பனா சொல்லியிருக்கியா?
ஹே ஹரி, எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க? நான் உன்கிட்ட எந்த விஷயத்த சொல்லாம இருக்கேன்?
அதை தாண்டி நானும் கேட்குறேன், என்கிட்ட எந்த விஷயத்தை நீ மறைக்கிற சொல்லு.
டேய், நான் உன்கிட்ட எதை மறைக்க போறேன்? அப்படியெல்லாம் எதையும் மறைக்கல ஹரி.
இல்ல பூஜா, நீ உண்மையிலேயே என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிற.
ஹரி, நான் தான் அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல, உனக்கு ஏன் அப்படி தோணுது?
எனக்கு ஏன் தோணுது நான் கேட்குறேன்? நீ பேசும்போது உன் கண்ணு ஒன்று சொல்லுது, ஆனா உன் வாய் வேற ஏதோ ஒன்று சொல்லுது. அதுலேருந்தே நல்லா தெரியுது நீ என்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறேன்னு. சொல்லு பூஜா, நீ என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல துடிக்கிற, ஆனா ஏதோ ஒன்று உன்னை தடுக்குது. ஏன் அதை மறைக்கணும்னு நினைக்கிற? இங்க பாரு, என் கண்ணை பார்த்து சொல்லு, உனக்கு என்கிட்ட சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. நீ என்கிட்ட எந்த உண்மையுமே மறைக்கல, சொல்லுடி.
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்த.
அது வந்து ஹரி, அது
இங்க பாரு பூஜா, எந்த விஷயமா இருந்தாலும் தயங்காம என்கிட்ட சொல்லுடி. இது எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, நான் எப்பயுமே உனக்கு சப்போர்ட்டிவா எப்பயுமே உன் பக்கம் இருப்பேன் பூஜா. நீ தைரியமா என்னை நம்பி சொல்லலாம். சொல்லு, உன்னை எந்த விஷயம் காயப்படுத்துது சொல்லுடி.
அது இல்ல பூஜா, சொல்லாத. நீ என்ன பண்ண போற? ஹரி கிட்ட உண்மை சொல்லிட்டா ஹரியோட நிம்மதியே போயிடும். இல்ல, என்னால ஹரிக்கு அவ்வளோ பெரிய சங்கடத்தை தர முடியாது. நான் இந்த விஷயத்தை அவன்கிட்ட சொல்ல போறதே கிடையாது. வேணாம், இப்ப என்ன சொல்லி சமாளிப்போம்? ஐயோ கடவுளே, என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது.
சொல்லுடி, ஏன் நிப்பாட்டிட்ட?
ஹரி, எனக்கு நீ ஒரே ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுப்பியா?
என்ன ப்ராமிஸ்?
அதெல்லாம் கேட்காத. ஏன் எதுக்குன்னா கேட்கக்கூடாது. நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடு, அப்பதான் நான் சொல்லுவேன்.
சரி, உன் மேல ப்ராமிஸ். சொல்லு, என்ன விஷயம் அது?
அது என்னன்னா, இதை பத்தி நீ எப்பயுமே என்கிட்ட கேட்கக்கூடாது.
என்னடி சொல்ற?
இங்க பாரு ஹரி, ஒரு சில விஷயங்கள் யாருக்கும் தெரியாம இருக்கிறதா நல்லது. அதனால நீ இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட கேட்காத. நான் தான் இப்ப வந்துட்டேன்ல, அப்புறம் ஏன் பழசையே நீ தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற? நீ கேட்க கேட்க எனக்கு அந்த விஷயம்லாம் மைண்டுக்குள்ள வந்து வந்து போகுது ஹரி. அதனால தான் அதை நான் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் எந்த விஷயத்தை மறக்கணும்னு நினைக்கிறேனோ நீ அதவே திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துற. ப்ளீஸ் ஹரி, உன்னை தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். இனிமேல் அந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட பேசாத. இதை பத்தி பேசுறதா இருந்தா நீ என்னை பார்க்கவே வராத.
ஏன் பூஜா இப்படிலாம் பேசுற?
என்ன மன்னிச்சிரு ஹரி, எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல. இங்க பாரு ஹரி, நான் தான் இப்போ உன் கூட தானே இருக்கேன், உன் கூட இருக்கேன்ல. ப்ளீஸ் ஹரி, பழைய விஷயம் எதுவும் ஞாபகப்படுத்தாத ப்ளீஸ்டா. நீ என்னை புரிஞ்சுக்குவேன்னு நான் நினைக்கிறேன்.
ம், சரி ஓகே. இப்போ என்ன, உனக்கு நான் பழைய விஷயங்கள்லாம் ஞாபகப்படுத்தக்கூடாது, அந்த விஷயங்களை நீ என்கிட்ட ஷேர் பண்ண விரும்பல, அப்படித்தானே? ஆனா ஒன்று பூஜா, நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்ன?
அதை சொல்ல முடியாது. ஆனா நீயும் ஏன் எதுக்குன்னு கேட்காம எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும். இப்ப நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தேன்ல, அது மாதிரி.
இல்லை, ஹரி இப்படி கேட்குறானா கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணத்தோட தான் கேட்பான். ஏடா கூடமா சத்தியம் பண்ணிட்டா என்னால் ஹரிக்கு பண்ண சத்தியத்தை மீறவும் முடியாது, அந்த ஆளுக்கு கொடுத்த வாக்கையும் மீற முடியாது. சத்தியம் பண்ணக்கூடாது. ஐயோ.
என்ன யோசிக்கிற? சத்தியம் பண்ணு.
இல்லை ஹரி, நீ என்னன்னு சொன்னாதான் நான் பண்ணலாமா வேணாமான்னு யோசிப்பேன்.
இது என்னடி நியாயம்? உனக்கு மட்டும் ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? நீ கேட்ட உடனே நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன்ல, சரி அந்த வாக்கை காப்பாத்த நான் தயார். ஆனா எனக்கு நீ அதுக்கு பதிலா இன்னொரு சத்தியம் பண்ணி கொடுத்தே ஆகணும். பண்ணு.
ஹரி, இது ஒன்றும் விளாட்டுத்தனம் இல்லை, நான் கேட்டேங்கிறக்காக உனக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு. நீ பேசாம வழி விடு, நான் கீழே போகணும்.
இல்லடி, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு நீ கீழே போ.
ஹரி, ஏன்டா இப்படி நடந்துக்கிற?
நீ தாண்டி இப்படி என்ன நடந்துக்க வைக்கிற. எனக்கு தெரியாது, இப்ப நீ சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு தான் போகணும்.
காயம் படும் வேலை காதல் மறந்தாகும், காதல் மடி மீது
என்னால சத்தியம் பண்ண முடியாது ஹரி.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
அது உனக்கு சொன்னாலும் புரியாதுடா.
அப்படியா? சரி நீ சொல்லு, அது எனக்கு புரியுதா புரியலையான்னு நான் பாத்துக்கிறேன்.
சரி, இப்ப என்ன உனக்கு? நான் சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அப்படித்தானே? சரி, உன் மேல சத்தியமா சொல்றேன், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன், போதுமா?
நீ இப்படி சொல்லிட்டேங்கிறதுக்காக உன்னை அப்படியே விட்டுருவேன்னு நினைக்காத பூஜா. சரி சத்தியம் பண்ணிட்டேல, இப்ப நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீ என்னை விட்டு போகவே கூடாது. அப்படி என்னை விட்டு ஒரு வேளை போனேன்னு வையி, அடுத்து நீ என்னை உயிரோடையே பார்க்க முடியாது. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. வரேன். அப்புறம் இவன் சும்மா வாய் பேச்சுக்கு தான் அப்படி பேசுறான்னு மட்டும் நினைச்சிடாத. இதெல்லாம் என் உள்ளத்துல இருந்து நான் உண்மையா சொன்ன வார்த்தைகள். இது என்னைக்குமே மாறாது. அதை மட்டும் உன் மனசுல வச்சுக்கோ.
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை?
என்ன எனக்கு பிரச்சனையா?
ஸோ இங்க பாரு இந்து, தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணாத. எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
ஓ, நான் தான் உங்க டயத்தை எல்லாம் வேஸ்ட் பண்றேன்ல.
ஸோ சரி சொல்லு, இப்போ நீ என்ன சொல்ல வந்த? எதுக்காக என்ன பார்க்க வந்த?
தப்பு தான், எல்லாம் ஏன் தப்பு தான். நானா வந்து உங்களை பார்க்க வந்த பாருங்க, என்ன சொல்லணும்? நீங்க தான் சந்தோஷமா இருந்தா ஒண்ணு பேசுவீங்க, சோகமா இருந்தா ஒண்ணு பேசுவீங்களே. என்னாலலாம் உங்க மூடை பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல பேச தெரியாது. எப்பயும் ஒரே மாதிரி தான் பேசுவேன்.
இப்போ நீ என்ன சொல்ல வர? எதுனாலும் ஸ்ட்ரைட்டா சொல்லு.
அம்மாடியோ, உங்க டைம் தான் ரொம்ப ப்ரீசியஸ் ஆச்சே. அப்ப நான் ஸ்ட்ரைட்டா தான் பேசி ஆகணும்.
ஏய், இப்போ என்னடி உனக்கு சண்டை போடணும்னே வந்திருக்கியா?
ஆமா சார், எனக்கு வேற வேலையே இல்லை பாருங்க. உங்க கூட சண்டை போறது ஒண்ணுதான் எனக்கு வேலை, அதை செஞ்சுட்டு போலான்னு வந்திருக்கேன்.
இந்து போதுண்டி, நீ என்ன ரொம்ப சோதிக்கிற. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. காலையிலக்குள்ள முடிச்சு அதெல்லாம் நான் மெயில் பண்ணணும். சொன்னா புரிஞ்சுக்கோ இந்து. நீ இப்ப எதுக்கு வந்தியோ அதை மட்டும் சொல்லிட்டு கிளம்பு.
சரி, நான் கிளம்பிடுறேன். நீங்க அந்த அந்த லேப்டாப்பே கட்டி அழுங்க. ஆ, எப்ப பாரு மெயில் அது இதுன்னுக்கிட்டு. ச்சே, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க ஃப்ரெண்டு கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருந்தீங்க? நீங்க சந்தோஷமா இருந்தீங்க, அதனால நான் கேட்டதுக்கெல்லாம் ஆமா சாமி போட்டீங்களா? ச்சே, எப்படி உங்களால அப்படிலாம் பேச முடியுது?
ஹேய், இப்ப நான் என்னடி தப்பா சொல்லிட்டேன்? உண்மை தாடி சொன்னேன். மதியானம் உன்கிட்ட நல்லா ஜாலியா பேசிட்டு இருந்தேன். அப்ப என்ன சொன்னேன்? நீ சொன்னா ஓகே தாமா, நாளைக்கே கிளம்பணும்னா கூட கிளம்பலாம் அப்படின்னு சொன்னதான், இல்லைன்னு சொல்லியே. ஆனா அதுக்காக நாளைக்கே கிளம்பணும் நீ ஊண்டி நிக்கிற பாரு, அதுதான் சரியில்லைன்னு நான் சொல்றேன்.
நீங்களும் ஒன்ன நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாளைக்கே கிளம்பணும் நான் ஊண்டி அடிக்கல. என்ன சொன்னேன்? நாளைக்கு கிளம்புனாலும் ஓகேன்னு தானே சொன்னீங்க. அப்படியே வேணான்னு சொல்றீங்க. நான் சாஃப்டா தான் கேட்டேன். ஆனா நீங்க எப்படி பதில் சொன்னீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இப்ப என்ன, அதான் உனக்கு பிரச்சனையா? ஏதோ ஒரு ஒர்க் டென்ஷன் வந்த மெயில பார்த்துட்டு நான் அவ்வளவு டென்ஷன்ல இருக்கும்போது நாளைக்கே போகணும் நாளைக்கே போகணும்னு சொன்னா யாருக்கு தான் டென்ஷன் ஏறாது? அந்த கோவத்துல தான் அப்படி பேசிட்டு வந்தேன்.
ஓ, அப்போ உங்களுக்கு கோவம் தான் யார் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க, எங்கன வச்சு பேசுறோம், எந்த இதுவுமே இல்லாம உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிருவீங்க, அப்படித்தானே?
அம்மா தாயே, தப்புதாம்மா தப்புதான். அத்தனை பேர் முன்னாடி உன்னை திட்டிட்டேன்ல, அது தப்புதான். வேணா ஒண்ணு பண்ணுவோம், எல்லாரையும் திரும்ப ஹாலுக்கு வர சொல்றேன். வா, எல்லாரும் முன்னாடி உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறேன். அப்ப சரியா போகுமா? நட போலாம், எல்லாரும் முன்னாடி நான் மன்னிப்பு கேட்டுறேன், போதுமா? அப்போ உனக்கு மனசு திருப்தி ஆயிரும்ல? நட.
என்ன பண்றீங்க? யோசிச்சுதான் எல்லாம் பேசுறீங்களா?
இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை? எல்லாரும் முன்னாடி திட்டிட்டு இருந்தாலும் பெருசா பேசிட்டு இருக்காத. நான் அதே எல்லாரும் முன்னாடி உன்கிட்ட மன்னிப்பு கேட்டேன், அதுக்கு இதுக்கும் சரியா போயிரும்ல? நட.
ஹே, இப்ப எதுக்குடி நீ அழுதுட்டு இருக்க? சோ இந்து, ஏன்டி இப்படி பண்ற?
நீ வர வர ரொம்ப மாறிட்ட சஞ்சு. நான் உனக்கு கிடைச்சிட்டதுனால என்னோட இம்பார்ட்டன்ஸ் இல்லாம போச்சோன்னு தோணுது.
ஹேய், இப்ப எதுக்கு நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்க? அப்போ நீ என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான் இல்ல?
அப்ப நீ பேசின மட்டும் கரெக்டா? உனக்கே என்னை பத்தி தெரியும்ல. அவங்க முன்னாடிலாம் உன்னை சாரி கேட்க வைக்கணுங்கிறது தான் என் இன்டென்ஷனா? நான் அப்பெல்லாம் நினைக்க மாட்டேங்கிறது உனக்கு தெரியும். ஆனாலும் என்னை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி பேசுறேன்.
ஐயோ அப்படி இல்லடி, நான் பேசின விதம் வேற, நீ எடுத்துக்கிட்ட விதம் வேற. இது எப்படி நான் உனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல.
பரவாயில்ல, என்னை விட உனக்கு நிறைய முக்கியமான வேலைங்கள்லாம் இருக்கு, அதை பாரு. நான் தெரியாம உன்கிட்ட பேச வந்துட்டேன், தப்புதான். நான் போறேன், நீ உன்னோட வேலையை பாரு.
ஏய் இந்து, ச்சே, வர வர ஏன் இவ சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிறா? கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா.